விவசாயிகள் தங்களது குடும்பமும் நாடும் கலர் கலராக வள செழிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்க வேண்டும் என்பதற்காக மேம்பட்ட பயிர் விளைச்சலை காண சாகுபடியின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை முழு உற்சாகத்துடன் உழைக்கிறார்கள். பயிர் வளர்ச்சியின் வெவ்வேறு கட்டங்களில் விவசாயிகள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. கூட்டுப்புழுக்களினால் பயிர்களுக்கு ஏற்படும் சேதமும் அவற்றில் ஒன்று. இந்த கூட்டுப்புழுக்கள் விவசாயிகளின் நம்பிக்கைகளை கலர் இல்லாமல் செய்துவிடுகின்றன. ஆனால் மகிழ்ச்சிக்கும் செழிப்புக்கும் புதிய கலர்களை சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. விவசாய உலகில் ஒரு முன்னணி நிறுவனமான Sumitomo chemical India limited கொண்டு வந்திருக்கிறது அத்விகா. இரட்டை சக்தியுடன் விரைவாகவும் நீண்ட காலத்திற்கும் பூச்சிகளை அவற்றின் எல்லா நிலைகளிலும் கட்டுப்படுத்துகிறது. இது உங்களின் கடின உழைப்பை வெற்றிகரமாக்கி மகிழ்ச்சியின் புதிய கலர்களை சேர்க்கிறது. அத்விகா, அலை அலையாக வெற்றியின் கலர். அத்விகா இரண்டு அற்புதமான கெமிக்கல்களை உள்ளடக்கிய ஒரு புதுமையான மெக்கானிசம். இது இலக்கு பூச்சிகளையும் தசைகளையும் நரம்பு மண்டலத்தையும் திறம்பட பாதிக்கிறது. இந்த இரட்டை தாக்குதலால் பயிர்களுக்கு பூச்சிகள் சேதத்தை ஏற்படுத்தும் செயல்பாடு உடனே நிறுத்தப்படுகிறது. பூச்சிகள் முடக்கப்பட்டு இறுதியில் செத்து விடுகின்றன. அத்விகா செடியின் ஒவ்வொரு பாகத்திற்கும் பரவி தொடு நஞ்சாகவும் உள்பரவியும் செயல்பட்டு பயிர்களுக்கு மேம்பட்ட பாதுகாப்பை தருகிறது. அத்விகா கூட்டுப்புழு, முதிர்ந்த புழு மற்றும் முட்டைகள் என எல்லா நிலைகளையும் பாதித்து நீண்ட காலத்திற்கு பயிர்களை பாதுகாக்கிறது. அத்விகா இதில் உள்ள பிரத்யேகமான ZC formula வெப்பநிலையின் ஏற்றத்தாழ்வு, pH மதிப்பு, UV வெளிச்சம் போன்ற மோசமான நிலைமைகளிலும் சீராக இருந்து செயல்படுவதால் நீண்ட காலத்திற்கு பயிர்களுக்கு வீரியமான பாதுகாப்பு தருகிறது. Sumitomo chemical India limited நிறுவனத்தின் பன்முகத்தன்மை வாய்ந்த தீர்வான அத்விகா மிளகாய், வெண்டை, சோயா மொச்சை, மசூர் பருப்பு, உளுந்து, நெல், பருத்தி, நிலக்கடலை போன்ற பல்வேறு பயிர்களில் பூச்சிகளை திறம்பட கட்டுப்படுத்திட மிக சிறந்த தீர்வாகும். அத்விகா பூச்சிகளின் ஒவ்வொரு நிலையிலும் விரைவாகவும் நீண்ட காலத்திற்கும் கட்டுப்படுத்துகிறது. இதனால் அத்விகா உங்களின் உண்மையான பார்ட்னராக ஆகிறது. அத்விகாவை பயன்படுத்தி வெற்றியின் கலர்கள் அலையலையாக எழும்புவதை பார்க்க நேரம் இதுவே. அத்விகா, அலையலையாக வெற்றியின் கலர்கள்.